இந்த கோயில்ல ஏன் ஆண்கள் மட்டும் வழிபடுறாங்க?
சாமியை வந்துட்டு அந்த அருள் வந்த சாமியார் வந்துட்டு இங்கே கல்லாய் போயிரு அப்படின்னு சொல்லிடுறாங்க. அந்த அம்மா வந்துட்டு அங்க கல்லாயிருது. kongalli கோயில், அந்த பழைய kongalli கோயில்ன்ற பாருங்க, அது வரைக்கும் தான் பெண்களுடைய வழிபாடு.
அந்த பெண்மணி வந்து ஒரு குறிப்பிட்ட இடம் வரைக்கும் வந்துட்டு திரும்பி பார்த்திருக்காங்க, சாமி பார்த்து பயந்து அங்க கல்லாயிட்டாங்க.
அது பயந்துட்டு
அந்த இடம் வரைக்கும் தான் பெண்கள் போகணும்.
அந்த இடம் வரைக்கும் தான் அந்த பெண்களுக்கு அதனுடைய அருள் கொடுத்துருச்சு. எனக்கு வந்துட்டு ஆண்கள் மட்டும் தான் வழிபட்டுட்டு பெண்கள் மட்டும் இதோட நிக்கிட்டு அப்படின்னு அவரு வழிபடுறாரு.
ஓ, ஆனா பெண்களுக்கு ஒரு வருத்தம் இருக்கா இந்த கோயிலுக்குள்ள வர முடியலங்கிறது வருத்தம்?
அது ஃபுல்லாவே இருக்குதுங்க எல்லாருக்குமே. ஏன் இப்படி பண்ணிருச்சு அதை அந்த கிரிஜாமாவே சொல்றாங்க, இந்த அம்மா வந்து தான் எங்களை இப்படி போகாத மாதிரி பண்ணி விட்டாங்க அப்படின்றது பெண்களுடைய வாக்குமூலம்.
இப்ப வந்து தப்பி தவறி ஏதோ ஒரு பெண் நான் போயே ஆகணும்னு ஆசைப்பட்டு உள்ள போயிட்டாங்கன்னா என்ன நடக்கும்னு நினைக்கிறீங்க? இல்ல அது மாதிரி நடந்திருக்காச்சு நிகழ்வு?
அந்த மாதிரி நடந்திருக்குதுங்க. யாரோ பெங்களூர்ல இருந்து யாரோ வந்துட்டு ஒரு lady jeans pant jeans shirt எல்லாம் போட்டு ஒரு அம்மா வந்திருக்குது. போயிட்டு ஸ்ட்ரைட்டா சாமி கோயிலுக்கு போயிருச்சு. சாமிக்கு மேலாம் போயிட்டு பார்த்துட்டு வந்திருக்குது. போற வழியில இறந்துருச்சு அந்த அம்மா.
ஓ, போற வழியில இறந்துட்டாங்க.
Spot out.
அதே மாதிரி மத்த கோயில்ல உள்ள தெய்வங்களுக்கும் இப்ப இங்க இருக்க இந்த அடர் காட்டுக்குள்ள இருக்க இந்த சாமிக்கும் உள்ள வித்தியாசம் என்ன நினைக்கிறீங்க?
காட்டுக்குள்ள இருக்கிற சாமி வந்துட்டு அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த சாமிங்க. அது நினைச்சதையே நிறைவேற்றக்கூடிய உடைய தெய்வங்கள். அதுக்கு யாருக்கு அந்த சொன்ன வாக்குல யாருக்கு ஏமாறாம ஒரு அம்மனை ஆகட்டு ஒரு ஐயாவே ஆகட்டு அந்த சாமி வந்துட்டு நம்ம என்ன நினைச்சோமோ ஆனா நாம அந்த மாதிரி நடந்துக்கணும். அப்ப சாமி நாங்க செஞ்சது ஏதோ ஒரு தப்ப தவறு நடத்திட்டோம், நீ அதை மன்னிச்சுக்க சாமி, இனிமே நம்மளுக்கு இப்படி பண்ணாத அப்படின்ட்டு மறுபடியும் ஒரு வேண்டுதல் வைப்போம்.
மக்கள் வந்து என்ன வேண்டுதல் வச்சாலும் இந்த சாமி நிறைவேற்றிருமா?
அந்த சாமி வந்துட்டு அந்த அளவுக்கு சக்தி வாழ்ந்த சாமிங்க. நாங்களும் நிறைய சாமிகளை பார்த்துக்கிறோம். அது என்ன நினைச்சோமோ அதை நிறைவேற்றக்கூடிய சாமியானதுனாலதான் கர்நாடகாவில இருந்து நம்ம பெங்களூர்ல இருந்து நம்ம சென்னையில இருந்து எங்கெங்கெல்லாம் வழிபடுறாங்க அந்த கோயிலுக்காக திருவிழத்துக்கு.
ஓ, இங்க திருவிழாக்கு வராங்க. தமிழர் கழக நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம்னா தாளவாடி மலை கிராமத்துல இருந்து ஒரு 25 மைல் தொலைவில் இருக்கக்கூடிய அடர் கிராமத்துல kongalli கோயில் அப்படிங்கிற கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். இந்த கோயிலை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா ஆண்கள் மட்டுமே வழிபடுறாங்க, கிட்டத்தட்ட 18 கிராமத்துல இருந்து. அதே மாதிரி இந்த கோயில்ல ஏன் ஆண்கள் மட்டும் வழிபடுறாங்க, பெண்கள் ஏன் வழிபடுறது இல்ல? இன்னும் நிறைய சிறப்புகளை இந்த கோயிலை பற்றி பேசி தெரிஞ்சுக்கிறதுக்காக இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க. ஐயா வணக்கம்.
வணக்கம்.
ஐயா, இப்ப கோயில்னு எடுத்துக்கிட்டா பொதுவா ஆண்கள் பெண்கள் எல்லாருமே வழிபடுவாங்க. இந்த கோயில்ல ஏன் ஆண்கள் மட்டும் வழிபடுறாங்க? அதே மாதிரி இந்த கோயிலோட வரலாறு என்ன?
இந்த கோயில் வந்துட்டு ஒரு ஆடு மாடு மேய்க்கன்ட்டு அப்போ அந்த காலத்துல ஒரு ஆடு மாடு மேய்க்கன்ட்டு போயிருக்காங்க. விளையாட்டு புத்தியா ஒரு 4-5 பேர் சேர்ந்துட்டு போயிருக்காங்க உள்ள பார்ட்டுக்குள்ள. அப்போ ஆடு மாடெல்லாம் மேய்ச்சிட்டு இருக்கும்போது சின்ன சின்ன குழந்தைங்க தானே, நம்ம சின்ன விளையாட்டு புத்தியில அந்த மாதிரி ஒரு சாமியெல்லாம் வச்சு கல் வச்சுட்டு அதை விளையாட்டுத்தனமா ஆடி இருக்காங்க. ஒரு கல் பாறை, பெரிய ஒரு பாறை, ஒரு கொடங்கு, அந்த பாறையில வச்சுட்டு சாமியை கும்பிட்டுருக்காங்க. அதுல ஒரு பெண், ஒரு பெண் மனிதன் ஒருத்தி அதுல இருக்கிறான். ஒரு 4 ஆண்கள் இருக்காங்க, ஒரு பெண் மனிதனமா இருக்கிறான் ஒருத்தருக்கு. அப்ப அந்த சாமி செஞ்சுட்டு அவங்க விளையாட்டுத்தனமா பண்ணிட்டு இருக்கும்போது என்ன பண்ணுதுனாக்கா அவருக்கு தெய்வ சத்து வந்துருதாமா, சாமி அலை அருள் வந்துருதாமா. அருள் வந்துட்டு அப்புறம் அந்த சாமி ஆடும்போது இந்த அம்மாவுக்கு வந்துட்டு பயமாயிருது. ஏன்டா இவர் இப்படி ஆயிட்டார் திடீர்னு அப்படிங்கிறோடைய நோக்கங்கள் அவருக்கு தோணிடுதாமா. அப்புறம் பயந்துட்டு அந்த அம்மாவுக்கு என்ன சொல்லிருக்குது, அந்த சாமி வந்த இது வந்தவர் அந்த சாமியோட தொகையை எடுக்கிறதுக்கு அந்த சாமி அழைச்சார் வந்ததுனால அவர் என்ன சொல்றதுன்னா, அம்மா நில்லு நில்லு அப்படின்னு இப்படி கையை காட்டுக்காரு. அந்த அம்மாவுக்கு பயமாயி போச்சு. இவர் எந்திரிச்சு ஒரு அலர்ச்சியா இது பண்ண பின்னாடி அவருக்கு ஒரு பயந்தாரியா இது போச்சு. அப்புறம் இந்த அம்மா என்ன பண்ணுது, அங்க இருந்ததையும் சும்மா திரும்பி எல்லாம் பார்க்காம ஒரே வேலையா ஓடி வருது. அப்புறம் அவரு அருள் வந்து அவரு என்ன பண்றாருனாக்கா, அம்மா நில்லு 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 நில்லுன்ட்டு அவர் இது பண்ணிட்டு வந்துட்டே இருக்கிறாரு. அப்ப அந்த அம்மா வந்துட்டு நிக்கிறதுல அங்கிருந்து வந்துட்டு அந்த பழைய kongalli என்று அந்த கோயில்கிட்ட வர்றாங்க. அங்கேயும் திரும்பி பார்க்கல, அங்கேயும் அது நில்லுன்னு கேட்டிருக்காங்க, அங்கேயும் நிக்கல. அப்புறம் என்ன போகுது, அப்படியே கிரிஜாம தோப்புன்னு சொல்லிட்டு அப்படி வந்துட்டு அப்படியே இப்படி திரும்பி பார்க்குதாமா. அப்படியே அந்த சாமியை வந்துட்டு அந்த அருள் வந்த சாமியார் வந்துட்டு நீ இங்கே கல்லாய் போயிரு அப்படின்னு சொல்லிடுறாங்க. அந்த அம்மா வந்துட்டு அங்க கல்லாயிருது.
ஓ, அந்த மாடு மேய்க்க வந்த பொண்ணுல ஒரு பொண்ணு வந்து ஒரே பெண் தான் வந்துச்சு.
அந்த ஒரே பெண்ணு தான் போயிருந்தது.
அந்த பெண் கல்லாயிடுது.
4 ஆட்கள் எல்லாம் இருந்திருக்காங்க. அவங்க எல்லாம் ஒரு மொத்தமா ஒரு 5-6 பேர் தான் இருந்திருக்காங்க. அந்த 5-6 பேர் இருந்து தான் அந்த சாமியை வந்துட்டு விளையாட்டுத்தனத்துல அந்த கல்லால வச்சுட்டு சாமி ஆடி இருந்திருக்காங்க. அந்த அம்மா வந்துட்டு அந்த இடத்துல கல்லாயிருது. அந்த அந்த இதுல வந்துட்டு கல்லாயிருது. அதுதான் கிரிஜம்மான்னு சொல்லி அந்த கோயிலுடைய அழைப்புல அந்த அந்த அம்மா வந்துட்டு அந்த கல்லானதுனால அங்கிருந்து kongalli கோயில், அந்த பழைய kongalli கோயில்ன்ற பாருங்க, அது வரைக்கும் தான் பெண்களுடைய வழிபாடு. அந்த கிரிஜாம தோப்பிலிருந்து பெண்கள் ஆண்கள் எல்லாம் சேர்ந்துட்டு அதோட வழிபாடு அது வரைக்கும். அதுல இருந்து அதுக்கு மேல மலைக்கு உச்சிக்கு போறதுக்கு எல்லாமே அந்த கோயிலுக்கு போறதுக்கு மட்டும் ஆண்கள் மட்டும் தான் வழிபடணும். அந்த மாதிரி ஒரு காலகட்டங்கள் அதுல நடந்திருக்குதுங்க.
அந்த பெண்மணி வந்து ஒரு குறிப்பிட்ட இடம் வரைக்கும் வந்துட்டு திரும்பி பார்த்திருக்காங்க, சாமி பார்த்து பயந்து அங்க கல்லாயிட்டாங்க.
அது பயந்துட்டு
அந்த இடம் வரைக்கும் தான் பெண்கள் போகணும்.
அந்த அந்த இடம் வரைக்கும் தான் அந்த பெண்களுக்கு அதனுடைய அருள் கொடுத்துருச்சு.
ம்.
எனக்கு வந்துட்டு ஆண்கள் மட்டும் தான் வழிபட்டுட்டு பெண்கள் மட்டும் இதோட நிக்கிட்டு அப்படின்னு அவரு வழிபடுறாரு.
ஓ
அப்புறம் அவர் என்ன சொல்றாருனாக்கா, அந்த வழிபட்ட இதுல அப்படியே போயிட்டு அந்த சாமிக்கு அங்க போனவரு அவரு வந்துட்டு சாமி ஆயிடுறாரு. அங்க போயிட்டு அவரு மறைஞ்சிடுறாரு.
ஓ
மறைஞ்சு ஒரு சிலையா உருவாயிடுறாராமா. அப்ப அந்த சிலை உருவானதையும் அப்புறம் எல்லாரும் என்ன பண்ணாங்க, என்னடா அப்புறம் அந்த ஆடு மாடு மேய்க்க போனா நாங்க ஒரு 3-4 பேர் இருந்தோமே, அவங்க எல்லாம் சொல்லிருக்காரு யாரும் எங்க போனாரு என்ன போனாருன்னா அவர் கண்ணுக்கு தெரியல, அவருக்கு எல்லாருக்கும் பயமாயி போச்சு. அப்புறம் ஊருக்கு கிராமத்துக்கு வர்றாங்க. கிராமத்துக்கு வந்துட்டு என்ன பண்றாங்கன்னாக்கா, இந்த மாதிரி ஆடு மாடுக்கு நாங்க போனோம், இந்த மாதிரி ஒரு சாமியை இதா செஞ்சுட்டு இருந்தோம், இந்த மாதிரி ஆயிடுச்சு, எங்களுக்கு தெரியல, எங்க போனாருன்னு எங்களுக்கு புரியல அப்படின்ட்டு ஊர் கிராமத்துல சொல்றாங்க. அப்ப எல்லாருமே அப்புறம் என்னடா ஆச்சு அப்படின்ட்டு, அப்ப எங்க மாடு மேய்க்க போனீங்க, எந்த இடத்துக்கு போனீங்க அப்படின்னு இருக்கிறவங்களை கேட்கும்போது இந்த இந்த இடத்துல தான் இப்படி போனேன்னு போய் பார்க்கும்போது ஒரு காரை செடியுமே ஒரு குத்து விளக்கு மாதிரி ஒரு சின்ன தீபம் மாதிரியுமே அவர் அப்படியே ஒரு லிங்கம் மாதிரி இருந்துச்சாமா அந்த இதுல. ஆனா பெரிய கல்பாறை சந்து கொடங்குல தான் ஒரு காரை செடி ஒரு தீபம் ஒரு லிங்கம் மாதிரி உருவாயிருது.
அப்புறம் என்ன பண்ணாங்க, இங்க தெய்வமாயி போச்சுன்ட்டு அதே வந்துட்டு அப்புறம் எல்லாரும் வழிபடுறதுக்கு ஆரம்பிச்சிடறாங்க. அப்ப நம்ம இங்க சாமி எடுத்து கும்பிடலாம், ஓ இவர் வந்துட்டு தெய்வம் ஆயிட்டாரான் அப்படின்ட்டு. அந்த பெண் தெய்வம் வந்துட்டு இங்க கிரிஜாம்மா என்ன ஆயிடுச்சு, அங்க வந்துட்டு kongalli mallikarjuna சாமி கிரிஜாம்மா, அந்த அம்மாவுடைய பேரே கிரிஜாம்மா தான்.
ஓ, அந்த கல்லான பெண் வந்து கிரிஜாமா ஆயிடுச்சு.
kongalli கோயில்ல போயிட்டு அவரு அங்க மறைஞ்சிடறாரு அந்த ஆண்களுடைய வழிபாடுல. அப்ப அவர் போன பின்னாடி என்ன பண்ணிடுறாங்க, அப்புறம் எல்லாருமே அப்புறம் இங்க ஆடு மாடு மேய்க்க போனவங்க ஒரு 4 பேர் இருந்தாங்களே, அவங்களே வந்து அப்புறம் ஊர்ல வந்து சொல்றாங்க, இந்த மாதிரி போனவங்க என்னாச்சுன்னா இந்த மாதிரி ஒரு சாமி விளையாட்டு தனமா நாங்க ஆடிட்டு இருந்தோம், இந்த மாதிரி ஆயிப்போச்சு வாங்கன்னு மக்கள் எல்லாம் ஊர் மக்கள் எல்லாம் போய் அவங்க எல்லாம் போய் வழிபட்டு போய் பார்க்கும்போது அவர் சாமி கல்லு சிலையா அவரும் இருந்தாராமா, இது இந்த அம்மா இதா இருக்குது. அப்புறம் என்னடா பண்ணலான்னு சொல்லிட்டு அப்புறம் எல்லாம் புலி யானைகள் இது எல்லாமே பயங்கரமான அடர்த்தி காடு தானே. இப்பதான் காடு வந்து வெறச்சொடியா இருக்குது, அப்பெல்லாம் வந்துட்டு பயங்கரமான அடர்த்தி காடு மாதிரி இருந்துச்சு. அந்த வனத்தை பார்த்தாவே பயங்கரமான ஒரு இருட்டு கட்டின மாதிரி, பகல்ல பார்த்தாலும் இருட்டு கட்டின மாதிரி எல்லாம் இருந்திருக்குது அந்த காடு வந்துட்டு. அந்த வனம் வந்துட்டு அப்புறம் அது என்ன பண்ணிட்டாங்க மக்கள் எல்லாம் சேர்ந்துட்டு அப்புறம் எங்களுக்கு kongalli mallikarjuna சாமி எங்களுக்கு உருவாயிருச்சு, நாம இதே kongalli mallikarjuna சாமின்னு பேர் வச்சுட்டு நம்ம பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது பாரம்பரியம் வருஷத்துல ஒரு முறை நடத்துவாங்க. அதையே அந்த வருஷத்துல ஒரு முறை நடத்தும் போதுதான் அந்த தெய்வத்தை வந்துட்டு கிரிஜாமா கிட்ட மட்டும்தான் பெண்கள் போய் சேரணும். அந்த கிரிஜாம தோப்பு அந்த என்றாங்க பாருங்க, அங்கத்து வரைக்கும் ஆண்கள் பெண்கள் எல்லாமே வழிபடலாம். அதுக்கு மேல உச்சந்தலை மலைக்கு போகும்போது அந்த கோயிலுக்கு kongalli mallikarjuna சாமி கோயிலுக்கு போகும்போது ஆண்கள் மட்டும்தான் வழிபடுறோம் அந்த இதுல.
அதே மாதிரி இந்த கோயிலுக்கு என்னென்ன வழிபாடுகள், என்னென்ன நேர்த்திக்கடன், அந்த மாதிரி என்னென்ன இருக்கு இந்த கோயில்ல?
வழிபாடு நேர்த்திக்கடன்கள் என்னக்கா, இப்ப நாங்க ஏதோ ஒரு கோரிக்கைகளை எங்க வீட்டுல ஒரு குழந்தையோ ஒரு யாரோ ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லாம இருந்துச்சுன்னா அந்த தெய்வத்தை நாங்க வேண்டல் பண்ணுவோம். சாமி என் குழந்தைக்கு நல்லா இருந்துச்சுன்னா நான் வந்துட்டு இதை ஏதோ ஒண்ணு நான் உனக்கு போடுறேன் உண்டியல்லையோ ஒரு ஏதோ ஒண்ணு நான் என்னுடைய வீட்டுல இருந்து செஞ்சு தரேன்னா அந்த மாதிரி பரிகாரங்கள் நிறைய இதுகளுக்கும் ஆயிருக்குது நிறைய பேர்களுக்கு. ஆனா சக்தி வாழ்ந்த சாமி அது வந்துட்டு kongalli mallikarjuna சாமியுமே மலை மாதேஸ்வர சாமி வந்துட்டு அவங்க 2 பேரும் அண்ணன் தம்பியாமா. மலை மாதேஸ்வர சாமினாக்கா கர்நாடகாவில் இருக்குது, இதுகிட்டான் ஒகேனக்கல்லுக்கிட்டான். இது வந்துட்டு Karnataka border, Tamil Nadu border, Kerala border 3 சேர்ந்த உடைய எல்லை பார்டர்ல தான் இது இருக்குது. அந்த 3 பார்டருக்கு சேர்ந்த உடைய பொசிஷன்ல தான் அந்த kongalli mallikarjuna சாமி வந்துட்டு உருவாகுது. அப்ப என்ன ஆகி போகுதுனாக்கா, அப்ப எல்லாருமே அது அந்த இதான பின்னாடி அப்ப கொஞ்சம் கொஞ்சம் குட்டி கிராமத்துகளுக்கு மட்டும் தான் தெரிஞ்சுட்டு இருந்திருக்குது, ஒரு கிராமம் 2 கிராமத்துக்கு. அப்ப ஏன் நம்ம இதை 18 இந்த வில்லேஜ்ல எல்லாம் நமக்கு தேர்வு பண்ணி அதை பயன்படுத்திக்க கூடாது, நம்ம சக்தி வாய்ந்த சாமியை நம்ம விட முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த 18 அள்ளி கிராமமே எல்லாமே ஒன்னா கூடி சேருது அந்த கோயிலுக்காக. அந்த 18 அள்ளி கிராமம் ஒன்னா கூடி சேர்ந்துட்டு என்ன பண்ணாங்கன்னாக்கா, அவங்க அவங்களுக்குன்ட்டு ஒரு பொறுப்புல ஒரு வேலை வாய்ப்புகளை, நாங்க இந்த வேலை செய்வோம் நீங்க அந்த வேலை செய்யுங்க அப்படின்ட்டு அப்ப பொறுப்பை ஏத்திக்கிறாங்க. அந்த ஊர்ல அந்த 18 அள்ளி கிராமத்துல ஒவ்வொருத்தர் தலைவர்கள் இருப்பாங்க, ஊர் கவுண்டன் கொத்தாளி அப்படின்ட்டு.
ம்.
அவங்களுக்கு போய் சொல்லுவாங்க, வரப்ப உங்க கிராமத்திலிருந்து நீ இந்த வேலை செஞ்சு எங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு அவங்க அவங்க ஒவ்வொரு இதை ஏத்திக்கிறாங்க. அப்புறம் அதை ஏத்தின பின்னாடி தான் அந்த கோயில்ல போயிட்டு என்னன்னாக்கா, இப்ப எங்களுக்கு ஏதோ உடம்பு செல்ல ஒரு ஆடு மாடு இது, அப்புறம் இந்த யானைகளுக்கு யானைகள் நம்மளுடைய வெள்ளாமை விதைச்சா வந்து சாப்பிட்றதுக்கு அதுக்கெல்லாமே நாங்கள் சாமிக்கு ஒரு வேண்டுதல் வச்சு நம்ம அதை கும்பிட்டுருவோம். சாமி எங்களுக்கு புலி யானையும் பன்னியும் எதுவும் வந்து எங்களுக்கு வெள்ளாமையில வந்துட்டு அழிச்சிடக்கூடாது.
அழிச்சிடக்கூடாது.
நான் வந்துட்டு உங்களுக்கு ஏதோ முதலீடுல வந்துட்டு அந்த முதல் எடுத்த பொருளை வந்துட்டு உங்களுக்கு ஒப்படைக்கிறோம் சாமி அப்படின்ட்டாக்கா, அந்த இது வந்துட்டு யானை வந்து அந்த காட்டுக்குள்ள ஒரு தாரை எடுத்து வைக்காது, ஒரு பன்னி வந்து அதுல பூராது. அப்ப அது என்னாச்சுன்னாக்கா அந்த காலங்காலமா மாறி மாறி வர வர இப்ப எல்லாமே அந்த தெய்வத்துடைய இதுகளுமே கொஞ்சம் இப்ப எல்லாமே மறைப்பாடம் ஆயிட்டு வந்துட்டு இருக்குது. அந்த பழையவுடைய நோக்கங்களை விட்டு இப்ப புதுசா இருக்கிற அந்த மாதிரி இப்ப எல்லாம் நம்ம இதுதான் லைட் வந்துருச்சு, இதெல்லாம் வந்துருச்சு, அந்த மாதிரி ஆகி போயிட்டோம். இப்ப அந்த பழைய காலத்துல இருக்கும்போது அந்த சக்தி வாழ்ந்த தெய்வத்துல எல்லாருமே பயந்து பயந்தோடியா, ஆண்கள் ஒரு பக்கம் பெண்கள் ஒரு பக்கம் அப்படியெல்லாம் நம்ம ஒதுங்கி நின்றுட்டு ஆண்கள் பெண்கள் ஒன்னா ஒட்டி கூட சேராம இருந்தாங்க. இப்ப தற்சமயத்துல பார்த்தோம்னா ஒரு 10 வருஷத்துக்கு இந்த பக்கம் பார்க்கும்போது ஆணும் பெண் எல்லாமே அந்த ஒரே இடத்துல கூட்டமா அதுக்கு இதா போச்சு.
ம்.
இப்பதான் அந்த இதெல்லாமே வெளிச்சொடியா வந்துட்டு இருக்குது. அதுக்கு முன்னாடி எல்லாம் பயங்கரமான கட்டுப்பாடோட நம்மளுடைய அமைதியோட அந்த ஊர் மக்கள் என்ன சொல்றாங்களோ மக்களுக்கு அதை கேட்டு அதோட அமைதியா போயிட்டு இருந்தாங்க. அந்த மாதிரி ஒரு நோக்கத்துல இதா இருந்துச்சுங்க.
அதே மாதிரி இந்த கோயில் திருவிழா எப்ப நடக்கும்? வருஷத்துக்கு எத்தனை தடவை நடக்கும்? இல்ல எத்தனை வருஷத்துக்கு ஒரு தடவை நடக்கும்? இப்ப இந்த 4 நட்சத்திரம், பௌர்ணமி, அமாவாசை இது மாதிரிலாம் சொல்லுவாங்களா? அது மாதிரி இந்த கோயிலுக்கு ஏதாவது இருக்கா?
கோயில் என்னக்கா இப்ப வந்துட்டு இந்த வருஷத்துல ஒரு முறை இந்த திருவிழா வந்துட்டு 18 கிராமம் சேர்ந்துட்டு நாங்க வழிபட்டுறோம். அப்ப அது போக என்னன்னாக்கா அந்த பூசாரி என்று எல்லாமே அந்த kongalli பழைய கோயில்ல kongalli பூசாரி அதை தேர்வு பண்ணி வச்சிருப்பாங்க. அவங்க ரெகுலாரிட்டி வார வாரமா போயிட்டு ஒவ்வொருத்தர் ஒரு பூசாரியா போய் வழிபடுவாங்க. அவங்க அண்ணன் தம்பி சித்தப்பா பெரியப்பா மக்கள் எல்லாரும் இருப்பாங்க. ஆனா ஒரு பூசாரியா பண்ணி வச்சிருக்க மாட்டாங்க. நீங்க இந்த வாரம் பண்ணோம்னா அடுத்த வாரம் நெக்ஸ்ட் வாரம் நான் அடுத்ததான் அடுத்தவங்க இப்படி அதை வழிபட்டுட்டு இருக்குது. அதுல அந்த வழிபடும் போது என்ன ஆயிருதுன்னா திங்கக்கிழமை வெள்ளிக்கிழமை இந்த மாதிரி இதுலெல்லாம் போயிட்டு பண்ணுவாங்க. அப்புறம் மக்களுமே 18 கிராம மக்களும் போவோம், வெளியாட்களும் வருவாங்க அந்த கோயிலுக்காக. வெளியாட்களும் வந்துட்டு சாமியெல்லாம் கும்பிடுவாங்க. அந்த புலி வாகனம்னு சொல்றோமே, அந்த புலி வாகனங்கள் எல்லாம் அங்கே செஞ்சு வச்சிருப்பாங்க அந்த இதில் எல்லாத்துலேயும். அதையும் எடுத்துட்டு ஊர்வலமா அந்த கோயில் இதில் நம்ம அறிக்கை கோரிக்கை நான் ஏற்றிருந்தேனாக்கா என் பையனுக்கு எதுவுமே ஆகக்கூடாது, நல்ல முறையா இருக்கணும், கடவுள் நமக்கு வந்து ஒரு வழி கொடுங்க, இல்லைன்னா ஏதோ எனக்கு என் பையனுக்கு ஒரு வேலை வாய்ப்பு வரணும் அப்படின்னு அந்த வேண்டுதல் பண்ணோம்னா அது அங்கிட்ட வந்துட்டு நிறைவேறிடு. அப்போ நான் போயிட்டு அந்த புலி வாகனத்தையே நம்ம அது ஒரு 1001.25 ரூபாயோ 101.25 ரூபாயோ கொடுத்து அதை நம்ம கோரிக்கையாக வச்சு அதை கொடுத்தோம்னா அவங்க அந்த ஊர்வலத்துக்கு அந்த சாமியோட அந்த புலி வாகனத்தோட எங்களை அழைப்பதெல்லாம் ஒரு ரவுண்டா அந்த சுத்தி வட்டமா அந்த கோயில் சுத்திட்டு வருவோம். அப்படி வந்துட்டு ஒரு இதா போகுதுங்க.
அதே மாதிரி நீங்க அந்த சாமி கிட்ட வச்சு வேண்டுதல் வச்சிருக்கீங்களா? உங்களுக்கு அந்த மாதிரி ஏதாச்சும் நடந்திருக்கா அந்த கோயில்ல வேண்டி?
நாங்களுமே பயன்படுத்திருக்காங்க. ஏன்னா இப்போ எங்களுக்கு வந்துட்டு இப்போ நாங்கள் காட்டில் ஒரு வெள்ளாமை போட்டு ராகி சோளம் அந்த மாதிரி விவசாயம் பண்ணுவோம். அப்போ இந்த யானை புலி இந்த யானை பன்னி அதெல்லாமே டார்ச்சர் ஃபுல்லாகவே இருக்குது. அப்போ நாங்கள் என்ன பண்ணுவோம், நாங்கள் எங்கள் இந்த மாதிரி செருப்பு இதெல்லாம் நாங்கள் போட்டு காட்டுக்குள்ளே நடமாட மாட்டோம். நம்ம வெள்ளாமை போட்ட காட்டில் வந்துட்டு நாங்கள் இந்த செருப்புகளாக இந்த தீட்டான மக்களை யாரையும் சேர்த்த மாட்டோம்.
ம்.
அந்த ஒரு குடிசைன்னா ஒரு குடிசை போட்டிருப்போம் சிறுசா, அந்த குடிசை கிட்ட தான் உங்களையும் கூட்டு போய் வழிபடுவோம். அதுக்கு மேலே நீங்கள் காடை பார்க்கணும்னு சுற்றி அந்த செருப்பெல்லாம் அங்கே விட வச்சுருவோம்.
ம்.
அப்புறம் தான் உங்களை கூட்டு போயிட்டு அந்த காடு பூரா சுற்றி ஆகலாமா கூட்டு போய் காமிப்போம். எங்கள் வெள்ளாமை ராயா இருந்தாலும் சரி, அது சோளமாக இருந்தாலும் சரி, அது கொல்லா இருந்தாலும் சரி, உச்சலா இருந்தாலும் சரி, அந்த மாதிரி பயன்படுத்துவோம். இல்லை நீங்கள் செருப்பு தொட்டு இருந்தா வேண்டாங்க. அப்போ நீங்கள் செருப்பு தொட்டு அந்த காட்டுக்குள்ளே ஏறிச்சுன்னா எங்களுக்கு அந்த யானை பண்ணி வராமல் நிற்காது. ஆனால் நாங்கள் அந்த சாமிக்கு வந்துட்டு அந்த காணிக்கை வச்ச அந்த கோரிக்கையை நாங்கள் வழி மாறி நாங்க நடந்துட்டோம். அதை தாண்டி நாங்க போன மாதிரி ஆயிப்போச்சு. அந்த சாமிக்கு நாங்க ஒரு கட்டுப்பாடு இல்லாம போயிட்டோம். அந்த மாதிரி ஒரு நோக்கத்துல வந்துருது.
இப்ப அதே மாதிரி மத்த கோயில்ல உள்ள தெய்வங்களுக்கும் இப்ப இங்க இருக்க இந்த அடர் காட்டுக்குள்ள இருக்க இந்த சாமிக்கும் உள்ள வித்தியாசம் என்ன நினைக்கிறீங்க? அதே மாதிரி இந்த சாமியோட அருள் எப்படி இருக்கு உங்களுக்கு?
காட்டுக்குள்ள இருக்கிறதுக்குமே நம்ம ஊருக்குள்ள இருக்கிற சாமி கோயில் வித்தியாசத்துக்கு என்ன இருக்குன்னாக்கா, ஆனா காட்டுக்குள்ள இருக்கிற சாமி வந்துட்டு அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த சாமி தான். அது நினைச்சதையே நிறைவேற்றக்கூடிய உடைய தெய்வங்கள் அதுதான். இப்ப நம்ம ஊர்ல இருக்குது, நம்ம எத்தனை பேர் எல்லாமே சாமி வேண்டுதல் பண்றோம், விநாயகர் இருக்குது, கணபதி இருக்குது, எல்லா சாமிகளும் இருக்குது. இருந்தாலுமே அந்த மாதிரி ஃபாரஸ்ட்டுக்குள்ள ஒரு வனத்துல இருக்கிற சாமிகள் வந்துட்டு எல்லாமே கும்பேஸ்புரா, மலை மாதேஸ்புரா, வனம் தெய்வங்கள், எந்தெந்த தெய்வங்கள் இருக்குதோ அத்தனை தெய்வங்களுமே பயங்கரமான சக்தி வாய்ந்த தெய்வங்கள் தான்.
வன தெய்வங்கள்.
சொன்ன வாக்க காப்பாத்தின தெய்வங்க தான். யாருக்கு அந்த சொன்ன வாக்குல யாருக்கு ஏமாறாம ஒரு அம்மனை ஆகட்டு ஒரு ஐயாவே ஆகட்டு அந்த சாமி வந்துட்டு நம்ம என்ன நினைச்சோமோ ஆனா நாம அந்த மாதிரி நடந்துக்கணும். நம்முடைய கட்டுப்பாடு தான். நம்ம சாமிக்கு வேண்டுதல் பண்ணிட்டோம், நம்ம எப்படி வேணுமென நடந்துட்டோம்னா அது நமக்கு தான் இதா போகுது.
அது என்னென்ன கட்டுப்பாடுகள்?
என்னென்ன கட்டுப்பாடுகள்னா, இப்ப நம்ம செருப்பு தொடக்கூடாது, அப்புறம் வீட்டுக்கு தூரமானாக்க போகக்கூடாது, அப்புறம் ஏதோ ஒரு சாவு சடங்குகள் அந்த மாதிரி விஷயம் நடந்துச்சுன்னா அந்த காட்டுக்குள்ள போயிட்டு விஷயத்துக்காக அந்த இதெல்லாம் போயிட்டு போய் பரவக்கூடாது. நம்ம ஒரு இடம்னா ஒரு இடம் அந்த குடிசை வரைக்கும் தான் போகணும் என்னதான் இருந்தாலுமே. அப்ப நம்ம நல்ல முறை இருந்தால் தான் அந்த காடை பூரா சுத்தி பார்க்க முடியும். மோசமா இருந்துச்சுன்னா அந்த காடை போய் சுத்தி பார்த்துட்டோம்னாக்கா, இப்ப நீங்க நல்ல முறையில் நீங்க கொஞ்சம் மோசமா வந்திருப்பீங்க, ஏதோ கவுசி கிவுசி ஏதாவது சாப்பிட்டு வந்திருப்பீங்க. நான் ஒரு தெய்வத்தை அந்த kongalli mallikarjuna சாமியை வேண்டுதல் பண்ணி நான் அந்த இதை கட்டியிருப்பேன். நீங்க வந்துட்டு ஆனா அதை போய் பார்க்கலன்னு இப்ப நாங்க நம்மளை கேட்காம கூட நீங்க பூந்துட்டு போயிருவீங்க, உங்களுக்கு புரியாது அது. அப்ப என்ன ஆயிரும் எங்களுக்கு, அட இந்த அண்ணா வந்தாரா இப்படி பண்ணிட்டாரா, இப்படி பண்ணதுக்கு எங்களுக்கு பாருங்க இப்ப எங்களுடைய வெள்ளாமை எல்லாமே இதாக போச்சே அப்படின்ட்டு அப்புறம் சாமிக்கு மறுபடியும் வேண்டுதல் பண்ணணும். அப்ப அந்த காட்டுக்கு நைட்டோட நைட் வந்து அந்த யானையும் பண்ணி வந்து இறங்கிடுது. அப்ப சாமி நாங்க செஞ்சது ஏதோ ஒரு தப்ப தவறு நடத்திட்டோம், நீ அதை மன்னிச்சுக்க சாமி, இனிமே நம்மளுக்கு இப்படி பண்ணாத அப்படின்ட்டு மறுபடியும் ஒரு வேண்டுதல் வைப்போம். அப்ப மறுபடியும் ஒரு வேண்டுதல் வைக்கும் போது அப்புறம் அதை தடம் பண்ணி தருது.
இப்போ அதே மாதிரி இந்த நான்வெஜ் தான் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்றீங்க. இந்த சாமி வந்து நான்வெஜ் சாப்பிடக்கூடாது, நான்வெஜ் சாப்பிட்டு கோயிலுக்குள்ள போகக்கூடாது, வெஜ்ஜா?
நான்வெஜ் என்னக்கா இந்த சிக்கன் மட்டன் இந்த இது எல்லாமே மாமிசம் எல்லாமே அந்த சாமிக்கு வந்து அது வழிபடவே படாதுங்க.
கறி, கறி, மாமிசம். ஓ, ஆனா வன தெய்வம்னா மாமிசம்லாம் படைப்பாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன்.
ஏன் மாம்சம் சாப்பிடக்கூடாதுன்னா, இப்போ நாங்கள் வந்துட்டு இப்போ வேற வேற மாரியம்மன் கோயில், அப்புறம் இந்த கருப்புராயம் கர்மன்ட்ராயன் கோயில் அப்படிங்கிறதுக்கெல்லாம் ஆடை விட்டுட்டு நாங்களும் ஒரு ஆடை விடுவோம். கொண்டு போயிட்டு எங்கள் சொந்தக்கார பந்தக்காரெல்லாம் கூட்டு போயிட்டு அந்த மாதிரி எல்லாம் வெட்டுவோம். இந்த கோயிலில் வந்துட்டு ஆடு கோழி வெட்டுறதுக்கு வாய்ப்பே கிடையாதுங்க. ஏன்னா இது வந்துட்டு இது ஒரு லிங்கத்து ஒரு சம்மந்தப்பட்ட தெய்வம். இது லிங்காயத்துக்காரர் தான் அது சாமியை வழிபடுறாங்க. அது கன்னடத்துல வந்துட்டு நம்ம லிங்காயத்துக்காரன்னு சொல்லுவோம். அவங்க எல்லாம் லிங்கத்தை போட்டு கட்டியிருக்காங்களா அந்த மாதிரி உடைய தெய்வங்க. அவங்க தான் அதை அந்த சாமியெல்லாம் போட்டு பூசையை பயன்படுத்தி எங்களுக்கு கொடுப்பாங்க. நாங்கள் தேங்காய் பழமே கொண்டு போய் கொடுத்தாலுமே எங்களுக்கு அதை பூசை போட்டு கொடுக்குறது அவங்க தான். நாங்கள் போயிட்டு அதை தொட முடியாது, பயன்படுத்த முடியாது. அப்ப எங்களுக்குங்கிற உடைய தெய்வங்கள் என்னன்னாக்கா, காட்டுல இருந்துட்டு மலை மாதேஸ்வரம் அவங்க தான் பயன்படுறாங்க. ஆனா மலை மாதேஸ்வரம் இதுல நாங்க சம்மந்தப்பட்ட உடைய தெய்வம். அப்புறம் இவரு அவர் அண்ணன் தம்பின்றதுனால இவருக்கு நாங்க சம்மந்தப்பட்ட மாதிரி ஒரு கேள்விக்குறியா அங்க வந்து இதாயிருங்க. அப்ப என்ன பண்ணுவாங்க, அப்ப இந்த வில்லேஜில் இருக்கிற 18 கிராம உடைய ஆட்கள் என்ன பண்ணாங்கன்னாக்கா, சோழகர் மக்களை இனச்சில சேர்ந்தவங்க வந்துட்டு நம்ம சோழகர் தொட்டி தான். அப்ப இவங்க தான் இதுக்கு முன்கூட்டி ஆளுகள்னு சொல்லிட்டு அப்புறம் இந்த வில்லேஜுக்கு பார்த்தோம்னா 18 வில்லேஜ் கிராமத்துல வந்துட்டு நம்ம ஒரே ஒரு கிராமம் தான் சோழகர் தொட்டி. அந்த கிராமத்துல இருக்கிறவங்களுக்கு தான் என்ன சொல்லிட்டு அவங்க என்ன பயன்படுத்திடுறாங்கன்னாக்கா, அந்த கிராமம் நம்மளுடைய சம்மந்தப்பட்ட கிராமம்டா, அவங்களுக்கு ஏதோ ஒரு இதாக கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு அதுல ஒரு முதலீடு ஒன்று இது இருக்குதுங்க. அது என்னதான் நடத்தினாலுமே எங்களை விட்டு அவங்க வழி மறைக்க முடியாது. அப்ப எதா இருந்தாலுமே எங்களை அழைச்சிக்கணும்.
ஓகே. ம்.
அப்ப எந்த ஒரு தீர்மானமோ என்ன ஒரு சமுதாயத்தில் அதை பேசும்போதும் எங்க ஊர்ல இருந்து ஒரு 4 பேர் 5 பேர் அந்த சோழர் தொழிலிருந்து அவங்க எடுத்து பேசணும். அப்ப அதை அந்த கிராமத்தில் தெரிஞ்சுட்டு வந்துட்டு இருக்கிற மக்களுக்கு வந்துட்டு அவங்க சொல்லுவாங்க, இந்த மாதிரி அந்த கிராமத்தில் சொன்னாங்க, நாங்கள் போயிருந்த 18 கிராமத்துக்கு அவங்க வந்துட்டு எங்களுக்கு வரி பணமோ இல்லை இந்த மாதிரி ஒரு கோயிலுக்கு ஒரு பண்டா போட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்கட்டு அந்த மாதிரி ஒரு பயன்பாட்டுக்கு போயிடுறோம்.
இப்ப இந்த சாமி 18 கிராமத்துக்கு சொல்றீங்க. அப்ப 18 கிராமத்துல இருக்க மக்கள் வந்து என்ன வேண்டுதல் வச்சாலும் இந்த சாமி நிறைவேத்திருமா?
அந்த சாமி வந்துட்டு அந்த அளவுக்கு சக்தி வாழ்ந்த சாமிங்க. ஏன்னா நாங்களும் நிறைய சாமிகளை பார்த்துக்கிறோம். அது என்ன நினைச்சோமோ அதை நிறைவேற்றக்கூடிய சாமியானதுனால தான் கர்நாடகாவில இருந்து நம்ம பெங்களூர்ல இருந்து நம்ம சென்னையில இருந்து எங்கெங்கெல்லாம் வழிபடுறாங்க அந்த கோயிலுக்காக திருவிழத்துக்கு.
ஓ! இங்க திருவிழாக்கு வராங்க.
அந்த சமயத்துல எல்லாருமே எங்கெங்க என்னென்ன நினைச்சு வேண்டுதல் பண்ணிருக்காங்களோ அத்தனை ஆட்களுமே அங்க வந்துட்டு வழிபட்டு போறாங்க. போனவங்க நன்மை தான் நடந்திருக்குதுன்னு சொல்ல போக வேற யாரு எந்த அசம்பிள் நடக்கலன்னு சொல்றாங்க. ஆனா நம்ம தப்போ தவிர நடந்துருச்சுன்னா அந்த அசம்பிள் அப்பவே காட்டுது, அந்த கோயில்ல உடனே காட்டுது.
ஓ! உடனே காட்டிரும்.
அந்த மாதிரி ஒரு சக்தி வாழ்ந்த ஒரு சாமி அது.
இப்ப நீங்க சொன்னீங்க, இது மாரி நான் வேண்டுதல் வைப்பேன் வயலுக்கு இது மாரி ஒரு சில விஷயங்கள்லாம் பண்ணணும், நடக்கணும்ங்கிறீங்க. வீட்ல இருக்க பெண்கள் இருக்காங்க இல்லையா? பொதுவா பெண்கள் தான் வந்து வேண்டுதல்லாம் அதிகமா நிறைவேத்துவாங்க. சாப்பிடாம இருக்கிறது அது மாரிலாம். இப்ப இந்த கோயிலுக்கு வந்து பெண்கள் வேண்டுதல் பண்ணலாமா?
பெண்கள் எல்லாம் வேண்டுதல் இல்லைங்க. அதான் இப்ப நம்ம வீட்டுல என் மனைவி இருந்துச்சுன்னா என் மனைவி சொல்லுவா, மாமா இந்த மாதிரி நீ ஒரு வேண்டுதல் பண்ணு, குழந்தைக்கு பறிப்புலாம் இருக்குதெல்லாம், நீ தான் kongalli mallikarjuna சாமி போறீங்கல்லாம், அந்த தெய்வத்துக்கு ஒரு வேண்டுதல் பண்ணிக்கோ, என் பையனுக்கு என் பிள்ளைக்கு எங்களுக்கு நல்லதாகட்டும் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லுவாங்க. நாங்க அந்த வேண்டுதல் மட்டும் நாங்க தான் ஏத்திக்க முடியும்.
ஓ! ஆண்கள் தான் வேண்டுதலுமே பண்ணணும்.
பெண்கள் நாங்க தான் ஏத்திக்கணும், பெண்கள் ஏத்திக்க முடியாது. பெண்கள் வந்துட்டு அந்த கோரிக்கை வைக்கவும் முடியாது. பெண்கள் அதுக்கு எந்த சம்பந்தம் இருக்காது. ஏன்னா நாங்க அந்த ஆண்கள் தான் அதை வழிபடுறோம். அதனால வீட்டுல யாரா இருந்தாலும் அந்த பெண்கள் வந்துட்டு என்ன சொல்லுவாங்கன்னாக்கா, இந்த மாதிரி எங்களுக்கு பயங்கரமான கொஞ்சம் ஏன் ஆடு மாடுங்க இந்த யானை புலிகள்லாம் வருது, அது கொஞ்சம் வேண்டுதல் பண்ணி நீங்க ஏதோ ஒன்று பயன்படுத்துங்க, ஏன் நீங்க இப்படி இருந்துட்டு இருப்பீங்க அப்படின்னு கேட்பாங்க. ஆமாம்மா அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேண்டுதலுக்கு நாங்க இறங்கிடுவோம். ஆம்பளையும் பெண்கள் இறங்க மாட்டாங்க அதுல.
ஆனா பெண்களுக்கு ஒரு வருத்தம் இருக்கா? இந்த கோயிலுக்குள்ள வர முடியலையேங்கிறது வருத்தம்.
அது ஃபுல்லாவே இருக்குதுங்க எல்லாருக்குமே. ஏன் இப்படி பண்ணிருச்சு அதை அந்த கிரிஜாமாவே சொல்றாங்க, இந்த அம்மா வந்து தான் எங்களை இப்படி போகாத மாதிரி பண்ணி விட்டாங்க அப்படின்றது பெண்களுடைய வாக்கு மூலம். அடடே நாங்களும் போயிருந்தா எப்படி இருக்குமோ, அந்த கடவுள் போய் பார்க்கலாமே, நம்மளை போகாத மாதிரி பண்ணி விட்டுருச்சே அப்படிங்கிற நோக்கங்கள் பெண்கள் கிட்ட வருது. பெண்கள் வந்து அப்படி பேசிக்கிறாங்க, அடே நாங்க இது வரைக்கும் வந்துட்டோமே, இன்னொரு 2 கிலோமீட்டர் தூரத்துல நாமும் போய் சாமியை பார்த்துக்கலாமே, kongalli mallikarjuna சாமியை ஏன் நம்மளை இப்படி விடாம விட்டுருச்சே, ஏன் இந்த கிரிஜாமா இப்படி எங்களை பண்ணிட்டாலே, ஏன் அங்கேயாவது நின்றுக்கலாமல்லாம் இப்படிங்கிற கேள்விக்கு தான் மக்கள் சொல்லிட்டு இருக்காங்க பாவம்.
ஓ! அதான் அந்த அம்மாவ சொல்றாங்க எல்லாம்.
அந்த அம்மாவே சொல்றாங்க அவங்க எல்லாருமே. எனக்கு அதுதான் அவங்க தான் பெண்கள் போகக்கூடாதுன்னு சொல்லி தடம் பண்ணி விட்டாங்களே, அப்புறம் இந்த அம்மானால தானே, இந்த அம்மா அங்கே பக்கத்துல நின்று இருந்தேனாக்கா அந்த கோயிலுக்கு எல்லாரும் வழிபட்டு இருக்கலாமே.
ம்.
அது ஒரு வெறுத்தம் அந்த பெண்களுக்கு இருக்குது.
பெண்கள் வந்து எந்த ஒரு காரியத்திலும் ஈடுபடக்கூடாதுன்னு சொல்றீங்க. நல்லது கெட்டது. ஆனா அந்த குறிப்பிட்ட தூரம் வரைக்கும் வராங்கன்னு சொல்றீங்க இல்லையா?
அப்ப அந்த சாமி கிட்ட வந்து ஏதாச்சும் வேண்டுதல் பண்ணலாமா? கிரிஜா அம்மா அவங்கள்ட்ட?
அவங்க அந்த கிரிஜாமாவுக்கு இந்த பக்கம் தான், அதுக்கு அந்த பக்கம் நகர்த்தவே முடியாது அவங்கள.
ம். இல்ல அந்த கிரிஜாமான்னு சொல்றோம், அவங்களும் ஒரு கடவுள் தானே?
அவங்க இவங்க வேண்டுதல் என்னக்கா அந்த கிரிஜாமா கிட்ட தான் எதை இது அந்த கிரிஜாமா ஏத்திக்காம வந்துருச்சு. அந்த அம்மா தான் எதுலையும் சத்தியத்துக்கு அவன் கட்டுப்படலையாங்க.
ஓ!
அவங்க வந்துட்டாங்க சத்தியத்துக்கு கட்டுப்படாம இப்படி திரும்பி வந்துட்டாரு. சாமியே வேண்டான்னு பயந்த அவங்க பயந்த ரீதியில தான் வந்துட்டாங்க உங்க இதுக்கு. அதனாலதான் அவர் என்ன பண்ணிட்டாருனாக்கா, அப்ப பெண் தெய்வங்கள் வந்து இதோட நீக்கிட்டு பெண்கள் எனக்கு இதுக்கு இந்த பக்கம் பெண்கள் வேணாம், நான் பெண்கள் மூஞ்சில முழிக்க மாட்டேன் அப்படின்ட்டாரு.
இப்ப வந்து தப்பி தவறி ஏதோ ஒரு பெண் நான் போயே ஆகணும்னு ஆசைப்பட்டு உள்ள போயிட்டாங்கன்னா என்ன நடக்கும்னு நினைக்கிறீங்க? இல்ல அது மாதிரி நடந்திருக்காச்சு நிகழ்வு?
அந்த மாதிரி நடந்திருக்குதுங்க. யாரோ பெங்களூர்ல இருந்து யாரோ வந்துட்டு ஒரு lady jeans pant jeans shirt எல்லாம் போட்டு ஒரு அம்மா வந்திருக்குது. அது எங்க ஆட்களுக்கு கொஞ்சம் சில ஆளுகளுக்கு தெரியும், அவங்களுக்கு அது அந்த சாமியோட பத்தி தெரியுமே தெரியும் தெரியல. அவங்க பெங்களூர்ல இருந்து என்னமோ வந்தாங்களாமா. போயிட்டு ஸ்ட்ரைட்டா சாமி கோயிலுக்கு போயிருச்சு. போயிட்டு அந்த அம்மா சாமிக்கு மேலாம் போயிட்டு பார்த்துட்டு வந்திருக்குது. போற வழியில இறந்துருச்சு அந்த அம்மா.
ஓ! போற வழியில இறந்துட்டாங்களா?
போற வழியில இறந்துருச்சு அந்த அம்மா வந்துட்டு அந்த போற வழியில இறந்துருச்சு, ஸ்பாட் அவுட்.
அதிர்ச்சியா இருக்கு கேட்கறதுக்கு. அது வழிபட்டு வந்த பிறகு இறந்துட்டாங்க.
அந்த சாமிக்குள்ள போயிருச்சு.
ம்.
அந்த கோயில போயிட்டு அந்த கோயில்ல போயிட்டு அந்த சாமியை பார்த்துட்டு வந்துருச்சு.
சாமிய பார்த்துட்டு வந்துட்டாங்க.
வந்துட்டு போற வழியில அந்த அம்மாவுக்கு இதாயிருச்சு. அது அது அப்புறம் எல்லாரும் சொன்னாங்க. அப்பதான் அது பயந்துட்டு சில ஆட்கள் எல்லாமே அப்போ ஓ பயங்கரமான சக்தி வாழ்ந்த சாமின்ட்டு நிறைய பேர் மறுபடியும் முயற்சி பண்ணி பார்த்தாங்க. அப்ப எல்லாரும் பயந்துட்டாங்க.
ம்.
அதுல என்னென்ன வழிபடுதுனாக்கா இந்த புலியோடைய பிரச்சனை ஜாஸ்தி. அதுல இந்த புலி வந்துட்டு என்ன பண்ணுதுனாக்கா அதுதான் அதனுடைய ஆண்களே ஆகட்டும் பெண்களே ஆகட்டும் ஒரு தப்பு தவறு நடந்துச்சுன்னா அந்த இதுல அந்த கோயில் இடத்துல அந்த புலி தான் எடுத்துருதாமா.
ஓ! அந்த புலி வேட்டையாடிடும்னு சொல்றீங்களா?
அந்த புலி வேட்டையாடிடுது.
ஓ! யாராவது அங்க தப்பு தவறு அந்த கோயில்ல பண்ணாங்கன்னா,
அந்த கோயில் நடந்துச்சுன்னா அதை வந்துட்டு அந்த புலி வந்துட்டு வேட்டையாடிடுதுங்களாமா.
அந்த கோயில் வந்து அரசாங்கத்துக்கு கீழ வருதா? இல்ல அது மலைவாழ் மக்கள் கிட்ட தான் இருக்கா?
இல்ல இல்ல, அந்த நம்ம 18 வில்லேஜில் இருந்துச்சு. இப்ப வந்துட்டு அது கவர்மெண்ட்டுக்கு ஆகி போச்சுங்க. இப்ப தற்சமயத்துல வந்துட்டு கவர்மெண்ட் ஆகி போச்சு.
ம்.
இல்லைன்னா நம்ம எல்லாமே 18 கிராமத்துக்கு சம்மந்தப்பட்டது தான் எல்லாமே. நாம அந்த உண்டியல் காசை எதா எல்லாமே நம்ம 18 கிராமம் வச்சுட்டு பயன்படுத்திட்டு இருந்தோம். இப்ப வந்துட்டு என்ன போச்சு, கவர்மெண்ட்டுக்கு ஆகி போச்சு. இப்ப நாம என்னன்னாக்கா அந்த லைட்டு அந்த சாப்பாடு அன்னதானத்துக்கு மட்டும்தான். இன்னும் மித்தவுடைய விஷயத்துக்கு எல்லாமே அந்த கவர்மெண்ட்டுக்கு போயிருதுங்க அந்த இதெல்லாமே.
இப்ப அதே மாரி நீங்க சொல்லியிருந்தீங்க, அந்த காலத்துல ஒரு குகையில தானா உருவானதுன்னு சொன்னீங்க.
ஆ
அந்த சிலை இருந்துச்சு. இப்ப நம்ம அந்த கோயில போய் பார்க்கிறப்ப கட்டிடம்லாம் இருக்கு.
ஆ
கட்டிடம் இருக்கு. உள்ள ஒரு சிலையுமே இருக்கு.
ஆ
இப்ப அப்ப இருந்த கோயிலுக்கும், இப்ப இருக்க கோயிலுக்கும் என்ன வேறுபாடு இருக்கு? அதே மாரி என்னென்ன முன்னேற்றி இருக்காங்க கோயில்ல?
இப்ப வேறுபாடுனாக்கா இப்ப வந்துட்டு கோபுரம் போட்டாங்க. அப்புறம் அது வந்துட்டு முன்னாடி வந்துட்டு எல்லாமே ரூம் போட்டு இதெல்லாம் இது பயன்படுத்திட்டாங்க. அந்த சாமி வந்துட்டு முதல்ல வந்துட்டு அந்த கல்பாறை இதுல அப்படியே ஒரு குகை மாதிரி இருக்கு. அந்த குகைக்கடியில தான் அந்த காரை செடியும் ஒரு தீபம் ஒரு லிங்கம் இருந்தது. இப்ப அது என்ன ஆகி போச்சுன்னாக்கா அது எல்லாமே ஜனங்கள் போக போக இதெல்லாமே பயங்கரமான இதாகுது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாறை இதெல்லாமே கலவை போட்டெல்லாம் மூடிட்டு ஒரு ஜன்னல் சந்தா விட்டுட்டாங்க. அதையே ஒரு ஜன்னல் கலவுக்கு மட்டும்தான் அந்த கோயில் இது இருக்குது. ஆனா அந்த இப்ப நாம போய் கும்பிடுற சாமி வந்துட்டு அந்த முன்னாடி இருக்கிற சும்மா செஞ்சு வச்சிருக்கிற சிலை மட்டும்தான். அதுக்குள்ளதான் அந்த சாமி இருக்குது.
ஓ! அதுக்குள்ளதான் அந்த ஜன்னல் மாதிரி வடிவமைச்சிருக்குள்ளதான் உண்மையான சாமி இருக்கு.
அந்த ஜன்னல் மாதிரி வழியில தான் சாமி போயிட்டு இருக்கு, இதாகுது. உண்மையான சாமி வந்துட்டு அந்த பாறைக்கு உள்ள இருக்குது அந்த லிங்க சிலை எல்லாமே.
உண்மையான அந்த லிங்கம் சிலை.
அப்ப அதுக்கு முன்னாடி வச்சிருக்கிற லிங்கம் வந்துட்டு அது செஞ்சு வச்சிருக்கிற லிங்கம்.
லிங்கம்னா சிவன் தானே?
சிவன் தான், சிவன் லிங்கம் தான்.
ஆனா சிவனுக்கு வந்து அசைவம் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்றது கொஞ்சம் அதிசயமா இருக்கு.
லிங்கம் தான். ஆனா அசைவம் வந்துட்டு அங்க இல்லைங்க. அங்க எல்லாம் வந்துட்டு எல்லாமே இதுதான், வெஜ் தான்.
ஐயா உங்க நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
வணக்கங்க ஐயா.